திமுகவின் dharmapuri நாடாளுமன்ற உறுப்பினர் drsenthilkumar அவர்களுக்கும் பாஜகவின் தலைவர்களுக்கும் இடையே அண்மை காலமாக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய கருத்து மோதல் என்பது நிலவி வருகின்றது. குறிப்பாக பாஜகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர் திமுகவுடைய dharmapuri நாடாளுமன்ற உறுப்பினர் drsenthilkumar அவர்கள். இந்த நிலையில்தான் நேற்று dharmapuri யில் ஒரு நிகழ்ச்சியினை முடித்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்த dharmapuri நாடாளுமன்ற உறுப்பினர் drsenthilkumar அவர்கள் பாஜகவிற்கு எதிராக மூன்று முக்கியமான சவால்களை முன்வைத்து பேசினார். குறிப்பாக இந்த மூன்று முக்கியமான சவால்கள் என்னென்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். முதல் சவால், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் dharmapuri யில் போட்டியிடும் நாடாளுமன்ற வேட்பாளரை எதிர்த்து பிரதமர் modi போட்டியிட தயாரா? இரண்டாவது சவால், tamilnadu டில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளில் எந்த தொகுதியிலாவது பாஜகவின் தலைவர் annamalai போட்டியிடுவதற்கு துணிச்சல் இருக்கின்றதா, தைரியம் இருக்கின்றதா? அப்படி போட்டியிட்டு வெற்றி பெற்று காட்ட முடியுமா? அவரால் வெற்றி பெற முடியாது என்று நான் சொல்கின்றேன் என்று drsenthilkumar அவர்கள் இரண்டாவது சவாலை முன்வைத்தார். மூன்றாவது சவால், dharmapuri யில் திமுகவின் சார்பில் போட்டியிடுகின்ற நாடாளுமன்ற வேட்பாளரை எதிர்த்து பாஜகவினுடைய எந்த வேட்பாளராவது நாடாளுமன்ற தேர்தலில் dharmapuri யில் போட்டியிட்டு deposit வாங்க முடியுமா என்கின்ற மூன்றாவது சவாலையும் முன்வைத்திருக்கின்றார். அவர் வைத்த இந்த மூன்று சவால்களுக்கு இந்த நிமிடம் வரை எந்த பதிலும் பாஜக தலைவர்களிடத்திலிருந்து வரவில்லை. அப்படி என்றால் இந்த மூன்று சவால்களுக்கும் பாஜகவிடம் பதில் இல்லை என்றுதானே பொருள். பாஜக tamilnadu டில் வளர்ந்துவிட்டது என்று மார்த்தட்டி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவின் தலைவர் annamalai அவர்களை நான் கேட்கின்றேன். திமுகவின் dharmapuri நாடாளுமன்ற உறுப்பினர் drsenthilkumar அவர்கள் முன்வைத்த இந்த மூன்று சவால்களுக்கு உங்களிடத்தில் பதில் இருக்கின்றதா? பாஜகவிடம் துணிச்சல் இருக்கின்றதா? தைரியம் இருக்கின்றதா? அப்படி தைரியமும் துணிச்சலும் இருந்தால் இந்த மூன்று சவால்களுக்கு பதில் சொல்லுங்கள்.